அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் நடைபெறவிருக்கும் சனி பகவானுடைய வக்ர நிலை. இந்த நிகழ்வு சுமார் 138 நாட்கள் நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வைத்தான் தனராஜ யோகம் என்று அழைக்கக்கூடியது. ஸோ இந்த தனராஜ யோக காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்கள் எல்லா விஷயத்தையுமே ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள், தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள், தைரியசாலிகள் அப்படின்னே சொல்லலாங்க. தனக்கு ஒரு விஷயம் சரின்னு பட்டதுன்னா அது யாருடைய தலையீடு இருந்தாலும் அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அதே நேரத்தில் தனக்கு ஒரு விஷயம் தப்புன்னு பட்டதுன்னா அது யார் சொன்னாலும் செய்யவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மையை கொண்டவர்கள். தனக்கு ஒரு உதவி அப்படின்னா யாருக்கிட்டையும் போய் நிற்கவே மாட்டாங்க. ஸோ இப்படி ஏற்பட்ட ராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நடந்ததுங்க. எல்லாமே ஓகே, எல்லாமே நல்லபடியாக இருந்தது. ஆனால் அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கவே இல்லை. எப்பவும் போல தாங்க ஓடிட்டு இருக்கு. இன்னும் கஷ்டங்கள் தான் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது. எந்த சூழ்நிலையை என்னால் சரியான விதத்தில் ஹேண்டில் பண்ண முடியல. நிதி சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் இன்னும் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அப்படிங்கிறதோ இன்னும் அதை வந்து சரி பண்ணக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ஏற்படவே இல்லை. இதே நிலை தொடர்ந்து நீடிச்சிட்டு இருந்ததுன்னா உண்மையாகவே இன்னும் வந்து என்னுடைய நிலை ரொம்ப மோசமாக போயிருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில், இந்த சனியுடைய வக்ர காலகட்டங்களில், தனராஜ யோக காலகட்டங்களில் நிறைய மாற்றங்களை எதிர்நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதுவரை இருந்து வந்த வேலைக்கு உண்டான சில பிரச்சனைகள், வேலையில் இருக்கிற இடத்துல இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் படிப்படியாக குறையுங்க. புதிய வேலை தேடும் நபர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட யோகங்கள், புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழல் ஏற்படும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள் கூட இந்த காலகட்டங்களில் கை கொடுக்கும். வேலைக்கு போகணும் அப்படின்னு இருக்குங்க, நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது அமையாமையே இருக்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தேன், திடீர்னு என்ன நடந்ததுன்னே தெரியல, அந்த வேலையை விட்டு வெளியே வரக்கூடிய சூழல், வேலையை விட்டு போன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வந்துருச்சு. மறுபடியும் நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ணேன்னா எனக்கு சரியான வேலை அமையவே மாட்டேங்குதுங்க. எந்த வேலைக்கு போகிறதுனே தெரியல. ஏன்னா என்னுடைய துறை சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தால் நல்லா இருக்குமே, ஏதோ ஒரு வேலை கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு தகுந்த துறையில் வந்து வேலை கிடைப்பதற்கான சூழல் ஏற்படுங்க. அதே நேரத்தில் புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வேலை இழந்தவங்களுக்கு கூட புதிய வேலைக்கு உண்டான முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த யோகங்கள் அப்படிங்கிறது இந்த வேலையில் இருக்கக்கூடிய இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான், ஆனால் அதுக்கு வந்து யாருமே வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பெண்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேங்க, ஆனால் எங்கள் வீட்டில் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு காலத்தில் நானும் நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க தான், ஆனால் இப்போ மறுபடியும் வேலைக்கு போகணும் அப்படின்னா நிர்வாகத் திறமையும் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய ராசிக்காரர் கண்டிப்பாக உங்களுடைய திறமைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகங்க. மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், டெக்னிக்கல் நாலேஜ் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ மறுபடியும் நான் வேலைக்கு போனோன்னா என்னுடைய பழைய ஃபார்முக்கு வர முடியும்னு யோசிக்கிறோம், ஆனால் அது வந்து நடக்க மாட்டேங்குதுன்னு யோசிச்சிருந்தீங்கன்னா வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் இருக்க போதுங்க. தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அதே நேரத்தில் தொழிலில் பெரிய லாபமே இல்லைங்க, முன்ன மாதிரி இல்லை பிஸ்னஸ்ஸு, ஸோ ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் நான் ஆரம்பிக்கும் போது இருந்த ஒரு ஃபோர்ஸு, ஒரு வேகம், ஒரு வெற்றி அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு வந்து தடைப்பட்டுருக்கு. என்னால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியலை. என் பிஸ்னஸ் இதே நிலைக்கு போயிட்டு இருந்தோன்னா இழுத்து மூடக்கூடிய நிலையெல்லாம் வந்துடும். இந்த நிலை அப்படிங்கிறத மாற்றணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும், நிறைய ஐடியாஸ் இருக்குங்க, ஏதாவது ஒன்று பண்ணி வந்து லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் எனக்கு வந்து கரெக்டான நேரங்காலங்கள் அமையலைன்னு சொன்னீங்கன்னா அதற்குண்டான காலகட்டங்கள் தான் இந்த தனராஜ யோக காலகட்டங்கள். புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்பு, அதற்குண்டான முயற்சிகள் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. வேலை அதாவது தொழில் ரீதியாக வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸில் இருந்து இருக்கக்கூடிய லாஸை ரெக்கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த பிஸ்னஸில் எந்த இடத்துல மிஸ்டேக் நடந்துச்சு, எந்த இடத்துல நம்ம தவறு செஞ்சோம் அப்படிங்கிறத கரெக்டான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதை மறுபடியும் வந்து கரெக்டாக அந்த எரர்ஸை கிளியர் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, மறுபடியும் அந்த பிஸ்னஸில் நீங்கள் தான் கிங் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, நம்மளை அடிச்சிக்க யாருமே இல்லை, இந்த பிஸ்னஸ் நமக்கு தான் சூட் அப்படின்னு சொன்னது காலம் போய் எதுக்கு இந்த பிஸ்னஸ் இன்னும் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அவங்க மத்தியில் இந்த பிஸ்னஸை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. அது எதுவாக வேணாலும் இருக்கட்டுங்க, உங்களுடைய திறமை மறுபடியும் அதில் வெற்றி காண்டு கட்டாயமாக அந்த பிஸ்னஸில் நீங்கள் தான் வந்து சாதனையாளர் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள், திருமணம் அப்படிங்கிறது ஒன்று மட்டும் தடை ஆகலை அப்படின்னா இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நான் சந்திச்சிருப்பேன். எல்லாம் இருக்குங்க, அந்த கல்யாணம் மட்டும்தான் கரெக்டான நேரத்தில் அமையலை. ஏதாவது ஒரு காரணங்கள் திடீர்னு வரக்கூடிய ஜாதகங்கள், என்னுடைய ஜாதகத்தில் தோஷம் இருக்குன்னா வர்ற ஜாதகங்கள்லாம் தோஷம் இல்லாமல் வருது, இல்லை என்னோட சுத்த ஜாதகம் அப்படின்னா வரக்கூடியது ஆப்போசிட்டாக வருது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால என்னோட திருமணம் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேங்க, நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன், நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு அந்த திருமணம் அப்படிங்கிற அமைப்பு மட்டும் இல்லாமல் இருக்குதுங்க. அது ஒன்று நடந்ததுன்னா இன்றைக்கி மற்றவங்க மத்தியில் என்னை விட வயசு கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும்போது இதுவே வந்து நினச்சி எங்கள் வீட்டில் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்ம பையனுக்கும் நம்ம பொண்ணுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியல அப்படிங்கிற ஏக்கங்கள் அதிகமாயிட்டிருக்கு. நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குங்க. அதாவது கூட பிறந்தவங்களுக்கு சகோதரன் சகோதரிக்கு திருமணம் நடக்கணும், அப்புறம் தான் எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நாள் வந்து அவங்களுக்காகவே வாழ்ந்துட்டேன். இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையை பார்க்குறது ரொம்ப பின்னோக்கி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது கை கூடுமானா கண்டிப்பாக திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது கை கூடுங்க. லவ் பண்ணுறவங்க கூட மேரேஜ் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அதே நேரத்தில் இந்த பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வதற்கான யோகங்கள் அப்படிங்கிறது என்ன காரணம்னு தெரியலைங்க. சம்மந்தமே இல்லாத சில விஷயங்கள், சம்மந்தமே இல்லாத சில பிரச்சனைகள்லாம் என் மேலே போட்டு திணிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. நான் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. நான் எந்த தப்பும் பண்ணலைங்க, ஆனால் எல்லாருமே என்னவே வந்து குறை சொல்கிறாங்க. நானாக ஒரு வாழ்க்கையை வந்து எதிர்பார்த்தேன், அந்த வாழ்க்கை தான் எனக்கு சரியான விதத்தில் அமையலை. அட்லீஸ்ட் என்னை தேடி வந்த வாழ்க்கை, நான் எனக்கு எதிர்பார்த்து வந்த வாழ்க்கையாவது நான் நினச்சபடி இருக்கணும், நான் நினச்சபடி வாழணும்னு நினைக்கிறேன். அதுவுமே நடக்க மாட்டேங்குது. எதுக்கெடுத்தாலும் சண்டை சச்சரவுகள், யாருமே குடும்பத்தில் இருக்கிறவங்க என்னை புரிஞ்சிக்கலையே. கணவன் மனைவி வீட்டாரை வந்து சரியாக புரிஞ்சிக்கல, மனைவி கணவர் வீட்டாரை வந்து சரியாக புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்லிட்டு மற்றவங்களோட விஷயத்துக்காகவே குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த மன வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு மகிழ்ச்சிகரமான சூழல் இல்லை. இது பேசாமல் இந்த மாதிரி வாழ்கிறதுக்கு ரெண்டு பேரும் பிரிஞ்சே வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய யோசனைகள்லாம் வந்துச்சு. அந்த யோசனைகளை மீறி என்ன பண்ணுறதுங்க, குடும்ப சூழ்நிலை, குழந்தைங்களுக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது, கௌரவத்துக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த அமைப்புகள் ஏதாவது ஒரு விதத்தில் தீர்வுகள் வராதா, அவங்களுடைய போக்குகள் மாறாதா, அவங்களுடைய வேற எண்ணங்கள், வேற கெட்ட எண்ணங்கள், அதாவது தேவையில்லாத நபர்களுடைய தொடர்புகள் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எப்போ தான் தீரும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கலாம். பேசி தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக அனலைஸ் பண்ணி அதுக்குண்டானபடி சில விஷயங்களை யோசிக்கிற மாதிரி காலகட்டங்களாக இருக்க போது, குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்தக்கூடிய காலமாக இருக்க போது, அவங்களுடைய கல்வியிலையும் நல்ல கவனம் செலுத்த. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அதை வந்து சரியான விதத்தில் ஃபோக்கஸ் பண்ணாமல் தேவையில்லாத விதத்தில் பெரிய ப்ராப்ளமாகவே வந்துட்டுருக்குங்க. அந்த அமைப்புகள் அப்படிங்கிறது தீருங்க. அதே நேரத்தில் எனக்கு இதுக்கு முன்னாடி அமைஞ்ச ஒரு வாழ்க்கை தான் சரியான விதத்தில் இல்லை, அட்லீஸ்ட் நான் தேடி போன ஒரு வாழ்க்கையாவது எனக்கு கரெக்டான விதத்தில் அமையுமா அப்படின்னா அந்த வாழ்க்கையிலும் தேவையில்லாத குழப்பங்கள். ஏன்னா இந்த பிரச்சனை வந்ததுன்னா இதுக்கு முன்னாடி வாங்கின அடியே என்னால் இன்னும் மறக்க முடியல, மறுபடியும் வாழ்க்கையில் அடுத்ததாக ஒரு அடி விழுந்ததுன்னா அதுலேருந்து மீண்டு வரவே முடியாது. ஸோ இனிமேல் அமையக்கூடிய வாழ்க்கையாவது நல்ல விதமாக இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு அதாவது ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையுங்க. இது மூலமாக இது வரைக்கும் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் விட்டு சென்றவர்கள் கூட விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க.
கணவன் மனைவிக்கிடையே, காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்கும். ரொம்ப நாளாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஸோ இந்த குழந்தை இல்லாத ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தாங்க. இதை வச்சே மொத்த குடும்பத்திலையும் தேவையில்லாத சில பிரச்சனைகள், பிரளயங்கள் ஏற்பட்டுருக்கு. எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுறாங்க, எதுக்கெடுத்தாலும் இந்த குழந்தை இல்லாத பாக்கியத்தையே இந்த ஒரு விஷயத்தையே வச்சு நம்மளை வந்து குறை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. எல்லாருமே வந்துட்டு இதுவே ஒரு காரணமாக சொல்லி என்னை எல்லா விதத்துலேயும் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனைகள் தீருமா? கண்டிப்பாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் அது ஒர்க் அவுட் ஆகுங்க. யாரெல்லாம் உங்களை வந்து கேவலமாக பேசுனாங்க, யாரெல்லாம் உங்களை வந்து ஏளனமாக பேசுனாங்களோ அவங்க முன்னாடி சில விஷயத்தை செஞ்சு காட்டி நான் இந்த மாதிரி தான் வாழ்வேன், இதுதான் என்னோடய வாழ்க்கை அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. எல்லா பிரச்சனைகளும் கட்டாயமாக கூடிய சீக்கிரத்தில் தீரப்போகுது. இந்த ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது படிப்படியாக விலகும். ஏன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னு தெரியல, ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தேன், என்ன மாதிரி வந்து சுறுசுறுப்பாக இருக்கவே முடியாது யாராலையும், எப்பப்பா இந்த வயசுலேயும் இந்த மாதிரி ஆக்டிவாக இருக்கிறேன்னு சொல்லி மற்றவங்க சொன்ன காலம் போய் என்னடா இவ்வளோ டல்லாக இருக்க, என்னதான் ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி நிலை வந்துடுது. ஸோ அந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு தெரிஞ்சு அதுக்குண்டான வைத்தியம் பண்ணுறதுக்கான காலகட்டமாக இருக்க போதுங்க. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்கள் அப்படிங்கிறது மேற்கொள்வீங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்ற நிலை இருக்க போது நீங்கள் எதிர்பார்த்தபடி அவங்களோட ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் நினச்சபடி அவங்களுடைய கல்வியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த தனராஜ யோகம். ஸோ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா இன்றைக்கி நான் சந்தித்த இழப்புகளும் அவமானங்களும் எப்போவோ ஒன்றுமே இல்லாமல் போயிருக்குங்க. ஏன்னா அந்த பணத்தினால மட்டும்தான் இன்றைக்கி என்னுடைய சொந்த பந்தங்கள்கிட்டையும் சரிங்க, என்னுடைய உறவினர்கள்கிட்ட இருந்தும் சரி, என்னுடைய குடும்பத்திலிருந்தும் சரி, நண்பர்கள்கிட்ட இருந்தும் சரி, எல்லா விதத்துலேயும் நிறைய கெட்ட பேரை சம்பாதிச்சிட்டேன். அந்த கெட்ட பேர் அப்படிங்கிறது ஒன்று மட்டும் இல்லாமல் இந்த பணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்ததுன்னா இன்றைக்கி நான் வாழக்கூடிய வாழ்க்கையே வேறு அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த கடனை எப்படியாவது அடைக்கணுங்க. அதுக்குண்டான முயற்சிகள் என்னென்ன எடுக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கட்டாயமாக நல்ல ஒரு ஃபேவராக தான் இருக்கும். உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்குங்க. எதிர்பார்த்த இடத்துலேருந்து சில தொகைகள் அப்படிங்கிறது வந்து சேரும். அதே நேரத்தில் அந்த கடனை எப்படியாவது அடைக்கணும்னு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக கடனில் ஒரு பகுதியை அடைப்பதற்கான முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். உங்கள் பலனையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அவங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா கூட ஜாதகத்தை தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.